இந்திய உருமாற்று பிரிவான மித்ராவிற்கு இவ்வாண்டு அரசாங்கம் வழங்கிய 10 கோடி ரிங்கிட்டில் 9 கோடியே 54 லட்சம் ரிங்கிட் நிதி விநியோகிக்கப்பட்டுள்ளது. மீதமுள்ள 40 லட்சம் ரிங்கிட் நிதி அடுத்த மாதம் முழுமையாக விநியோகிக்கப்படும் என்று மித்ராவின் சிறப்பு செயற்குழு தலைவர் பிரபாகரன் பரமேஸ்வரன் தெரிவித்தார்.
95.4 மில்லியன் நம்ம இது வரைக்கும் முடிச்சிருக்கோம். இந்த மாதத்துலேருந்து அடுத்த மாதம் எல்லாம் கான்ட்ராக்ட் சைன் நடக்கும். ஸோ இன்னும் பேலன்ஸ் வந்து எங்களுக்கு பிளானிங் இருக்குது. அதையும் நாங்கள் இந்த வருஷத்துக்குள்ளே முடிச்சிருவோம். ஸோ அதுக்கான கேள்வி பதிலாம் நிறையா இருந்துச்சு, அதுக்கான சஜஷனும் நிறையா இருந்துச்சு.
அதே வேளையில் மக்கள் பிரதிநிதிகளின் மூலமாக மித்ராவின் அனைத்து நடவடிக்கைகள், திட்டங்கள் மற்றும் செயல்பாடுகளை மக்களிடம் கொண்டு சேர்ப்பதில் தமது தரப்பு குறிக்கோளுடன் செயல்பட்டு வருவதாகவும் அவர் குறிப்பிட்டார்.
அவங்களோட ரோல் மித்ரால எங்களுக்கு ரொம்ப முக்கியம்னு நான் நம்புகிறேன். அதனால் எங்களோட திட்டங்கள் எல்லாத்தையும் அவங்கக்கிட்ட நாங்கள் பதுங்கு, I mean, we share. So அவங்க அவங்களோட கான்ஸ்டிடியூன்சி, அவங்களோட ஸ்டேட்டில் இருக்கிற கஷ்டப்படுற இந்தியர்களுக்கு இந்த திட்டத்தெல்லாம் கொண்டு போவாங்கன்னு நான் நம்புகிறேன். ரெண்டாவது எஜெண்டா வந்து 2025ஓட கிராண்ட் சிஸ்டமை நம்ம இந்த வருஷமே நாங்கள் ஓப்பன் பண்ணுறோம். 15ஆம் தேதி நவம்பர்லேருந்து, அக்டோபர்லேருந்து 15ஆம் தேதி நவம்பர் வரைக்கும் மித்ராவோட கிராண்ட் சிஸ்டம் போர்ட்டல் ஓப்பன் பண்ணுறோம்.
மித்ராவின் விதிமுறைகளுக்கு உட்பட்டு PPSMI எனப்படும் இந்திய சமூக பொருளாதார மேம்பாட்டு திட்டத்தில் இணைவதற்கு அரசாங்க சார்பற்ற நிறுவனங்கள், தொழில் நிறுவனங்கள் ஆகியவை முன்வரலாம். இம்முறை சில கடுமையான சட்ட விதிகள் அதில் இடம்பெற்றுள்ள வேளையில் அவ்விதிமுறைகளை விண்ணப்பதாரர்கள் முறையாக பின்பற்றினால் மட்டுமே நிதி வழங்கப்படும் என்று பிரபாகரன் விவரித்தார். இதனிடையே இன்றைய கூட்டத்தில் சில துணை அமைச்சர்கள் மற்றும் நாடாளுமன்ற, சட்டமன்ற உறுப்பினர்கள் கலந்து கொண்ட வேளையில் அதில் மித்ரா எதிர்கொள்ளும் சில சவால்கள், குறிப்பாக நிதி பற்றாக்குறை குறித்தும் கலந்துரையாடப்பட்டதாக அவர் தெரிவித்தார்.
வெல்ஃபேர்னு பார்த்தீங்கன்னா ஒரு 60 மில்லியன் அதிலே முடிஞ்சிருது. ஸோ 100 மில்லியனில் வந்து 60% வெல்ஃபேருக்கு போகுதுன்னா 40% தான் டிரான்ஸ்ஃபர்மேஷனுக்கு நடக்குது. ஸோ அது எங்களுக்கு ரொம்ப பற்றாக்குறையாக இருக்குது. ஏன் அந்த வெல்ஃபேர்னா, 700,000 B40 Indian கம்யூனிட்டியில் இருக்காங்க எங்களோட டாட்டா படி. ஸோ அதனால வெல்ஃபேர் கொஞ்சம் கூடயாக நம்ம கொடுக்குறோம். அது மட்டும் இல்லை, இந்த இயர்லி கமிட்மெண்ட், வருஷம் வருஷம் இருக்கிற கமிட்மெண்ட் 40 மில்லியன் அதிலே முடிஞ்சிருது. ஸோ இந்த நிதி பற்றாக்குறையினால டிரான்ஸ்ஃபர்மேஷனை காணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது.
எனவே வரும் அக்டோபர் மாதம் தாக்கல் செய்யப்படவிருக்கும் 2025ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தில் மித்ராவிற்கு 30 கோடி ரிங்கிட் நிதி ஒதுக்கீட்டை கோரவிருப்பதாக பிரபாகரன் தெரிவித்தார். இன்று புத்ராஜெயாவில் உள்ள பிரதமர் அலுவலகத்தில் நடைபெற்ற மித்ரா சிறப்பு செயற்குழு கூட்டத்திற்கு தலைமையேற்ற பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் அத்தகவல்களை வழங்கினார்.